கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தரை ஆராதிக்கத்தக்கதான மேன்மையான பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஈவாய் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை எண்ணி கர்த்தரை துதிக்கின்றேன். மதுரை கூடல்புதூர் பகுதியிலே கூடி வருகிற கர்த்தருடைய சபையாருடைய வாழ்த்துதலை உங்களுக்கு அன்போடு கூட தெரியப்படுத்துகின்றேன். உங்களோடு கூட இணைந்து குடும்பமாய் ஆராதிக்கிறதற்கு கர்த்தர் இந்த நாளை ஏற்படுத்தினபடியினாலே கர்த்தரை மகிமைப்படுத்துகின்றேன். நாம் ஆராதனையிலே சிந்தித்தது போல, நாம் பாவிகளாய் இருக்கையிலே நம்மிலே அன்பு கூர்ந்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பை, அவருடைய பாடுகளை நாம் சிந்தித்து அவரை மகிமைப்படுத்தும்படியான இந்த தருணத்திலும் தொடர்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறதற்கு ஏதுவாக வேத புத்தகத்திலிருந்து ஒரு வேத வாக்கியத்தை நான் வாசிக்கின்றேன். ஒன்று சாமுவேலின் புத்தகம் அதனுடைய முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதன் ஒன்று தொடங்கி நான்கு வரையுள்ளதான வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதன் ஒன்று தொடங்கி நான்கு வரையுள்ளதான வாக்கியங்கள். பெலிஸ்தர் இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக மிரிந்தோடி கில்போவா மலையிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். பெலிஸ்தர் சவுலையும் அவன் குமாரரையும் நெருக்கி தொடர்ந்து சவுலின் குமாரராகிய யோனத்தானையும் அபினதாபையும் மல்கிசுவாவையும் வெட்டி போட்டார்கள். சவுலுக்கு விரோதமாய் யுத்தம் பலத்தது. வில்வீரர் அவனை கண்டு நெருக்கினார்கள். அப்பொழுது சவுல் வில்வீரரால் மிகவும் காயப்பட்டு தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவனுடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் வாசிக்கிட்ட இந்த வேத பகுதியை நம்முடைய நல்ல கர்த்தர் தாமே நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை மரணத்தை நினைவு கூர்ந்து பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளும்படியாக வந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத வாக்கியம் உள்ளன்போடும் அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவதற்கு நம்மை உந்தி தள்ளுவதாக. இங்கே சவுலுடைய மரணத்தை குறித்து நாம் வாசிக்கின்றோம். சவுல் இஸ்ரவேலிலே அவன் தெரிந்தெடுக்கப்பட்டதான ஒரு ராஜாவாக, ஜனங்கள் மூலமாக தேவனாலே ஏற்படுத்தப்பட்டதான ஒரு தலைவனாக அவன் காணப்பட்டான். அவனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அவன் தெரிந்து கொள்ளப்பட்டதான சந்தர்ப்பத்திலே சகல இஸ்ரவேலரும் அவனுடைய தோளுக்கு கீழாக இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அவன் மிகவும் திறமைசாலியாகவும் மிகவும் பக்குவமுள்ள ஒரு மனிதனாகவும் அவன் தெரிந்தெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே அவன் காணப்பட்டான்.
ஆனால் அவனுடைய வாழ்வை தொடர்ந்து நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்வு தேவனை விட்டு விலகி தூரம் போனதான ஒரு அனுபவமாக இருந்தது. இறுதியிலே அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடுகிற பரிதவிக்கப்படத்தக்கதான ஒரு நிலைக்குள்ளாக போனான். தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன்தான். ஆனால் தேவனை விட்டு தூரமாய் விலகி போய் அஞ்சனம் பார்க்கிறவர்களுக்கு பின்பதாக போய் அவன் தன்னுடைய வாழ்வை தேவனை விட்டு விலக்கி வாழ்ந்த ஒரு மனிதன். அந்த மனிதனுடைய இறுதி நிகழ்வை அல்லது அந்த மனிதனுடைய மரணத்தை குறித்து நாம் இங்கே வாசிக்கின்றோம். அவன் பெலிஸ்தரோடு உள்ளதான யுத்தத்திலே அவன் போயிருந்த சந்தர்ப்பத்திலே அவனுடைய கண்களுக்கு முன்பதாக அவனுடைய பிள்ளைகள் வெட்டப்பட்டார்கள். மாத்திரமல்ல, வில்வீரர் அவனை நெருக்கினார்கள். அவன் மிகவும் அதிகமாய் காயப்பட்டு போனான். அப்படி காயப்பட்டு போன சந்தர்ப்பத்திலே இப்பொழுது அவனுடைய பிள்ளைகளும் அவனுக்கு முன்னதாக மரித்து போயிருக்கிறார்கள். அவனும் நெருக்கப்பட்டு காயப்பட்டதான ஒரு நிலையிலே குற்றியரும் குலையருமாய் இருக்கத்தக்கதான ஒரு நிலையிலே அவன் காணப்படுகிறான். அந்த சந்தர்ப்பத்திலே அவன் சொல்லுகிறதான ஒரு வார்த்தையை தான் இந்த நான்காம் வாக்கியம் நமக்கு காண்பிக்கிறது. அவன் தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான் என்று நாம் வாசிக்கின்றோம். சவுல் இஸ்ரவேல் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டார். அது இஸ்ரவேலிலே ஒரு ராஜாவாக இருந்தவன் தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலே தேவனை விட்டு தூரம் போய் வழி விலகி போனதான ஒரு நிலையிலே இருந்த ஒரு மனிதன் அவன் மரணத்தின் தருவாய்க்குள்ளாக வந்த சந்தர்ப்பத்திலே அவன் விரும்பாத ஒரு மரணத்தை நாம் இங்கே பார்க்கின்றோம். என்ன என்று சொன்னால், இவன் மிகவும் காயப்பட்டவனாக இருக்கின்றான். அப்படி காயப்பட்டதான அந்த நிலையிலே இருக்கும் பொழுது தன்னுடைய ஆயுததாரியை பார்த்து அவன் சொல்லுகிறான், அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு அவமானப்படுத்தாதபடிக்கு நீயே என்னை குத்தி போடு என்று சொல்லுகிறான். என்று சொன்னால், விருத்த சேதனம் உள்ளவர்களுடைய கைகளிலே ஒரு இஸ்ரவேலன் விழுகிறது அது பெருத்த அவமானம் என்று அவன் எண்ணினான். நான் ஒரு இஸ்ரவேலன், இஸ்ரவேலின் ராஜா, அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடியதான நான் விருத்த சேதனம் இல்லாத என்று சொன்னால் ஒற்றை வார்த்தையில் இப்படி சொல்ல முடியும், புறஜாதிகளுடைய கைகளிலே மடிகிறது தனக்கு பெருத்த ஒரு அவமானமாக எண்ணினான். அதனாலே தன்னுடைய ஆயுததாரியை நோக்கி சொன்னான், நீ என்னை குத்தி போட்டு என்னை கொன்று போடு, அவர்களுடைய கைகளிலே நான் மடிய மாட்டேன். காரணம், அவர்களுடைய கைகளிலே மடிகிறது ஒரு பெருத்த அவமானம், புறஜாதிகளுடைய கைகளிலே விழுகிறது பெருத்த அவமானம், நீயே அதற்கு பதிலாக என்னை குத்தி போடு என்று சொன்னான்.
ஆனால் அந்த ஆயுததாரி பயப்பட்டதான சந்தர்ப்பத்திலே இவன் என்ன செய்தான் தெரியுமா? இவன் தன்னுடைய பட்டயத்தை நாட்டு அதிலே அவனே விழுந்து தற்கொலை செய்து கொண்டான். இப்படிதான் நாம் இங்க வாசிக்கிறோம். தன்னுடைய பட்டயத்தை நட்டு அந்த நான்காம் வசனத்தின் பிற்பகுதியிலே வாசிக்கிறோம். அப்படி செய்ய மாட்டேன் என்று அவன் சொன்ன பொழுது அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதின் மேல் விழுந்தான் என்கிறதை நாம் பார்க்கிறோம். என்று சொன்னால் அவன் தற்கொலை செய்கிறதற்கு அங்கே முயன்றான். ஏன் அப்படின்னா, புறஜாதிகளுடைய கைகளிலே மடிகிறது, புறஜாதிகளுடைய கரங்களிலே மரணத்தை தழுவுகிறது, சந்திக்கிறது. அது இஸ்ரவேலனாகிய எனக்கு அது பெருத்த அவமானம். இவன் ஒன்றும் இஸ்ரவேலிலே தேவனுக்கு நெருக்கமாய் தேவனை பிரியப்படுத்தி தேவன் அண்டையிலே நெருங்கி வாழ்ந்த ஒரு மனிதன் அல்ல. தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருந்தாலும் அவன் பின்னாட்களிலே தேவனை விட்டு வழிவிலகி போய் பின்வாங்கி போனதான ஒரு நிலையிலே தூரம் போய் வாழ்ந்த ஒரு மனிதன். ஆனாலும் கூட புறஜாதிகளுடைய கைகளிலே மடிகிறது என்கிறது தனக்கு ஒரு அவமானம் என்கிறதை அவன் இங்கே சொல்லுகிறதை நாம் வாசிக்கின்றோம். அதற்கு பதிலாக நானே செத்து போய்விடுவேன் என்று அவன் பட்டயத்தை நட்டு அதிலே அவனாகவே விழுந்து தன்னை மடிவித்துக் கொள்கிறதற்கு முயற்சிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய இந்த மரணம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை ஒப்பிட்டு சிந்திக்கிறதற்கு என்னை ஏவுகின்றது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பொழுது அவர் இவ்விதமாக சொன்னார். அவர் மரிக்கிறதற்காகவே இந்த பூமிக்கு என்ன செய்தாருங்க? வந்தார். அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறதை நான் வாசிக்க முடியும். மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வாக்கியங்களை நான் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து தாமே கலிலேயாவிலே சஞ்சரிக்கக்கூடியதான காலகட்டத்திலே அவர் இவ்விதமாய் தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வாக்கியங்களை நான் வாசிக்கும் பொழுது, அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருப்பார் என்றார் என்று நாம் வாசிக்கின்றோம். இதை கேட்ட பொழுது அவர்கள் மிகுந்த துக்கம் அடைந்தார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய மரணத்தை குறித்து தம்முடைய சீஷர்களிடத்திலே அவர் சொல்லுகின்றார். என்ன என்றால், மனுஷகுமாரன் மனுஷருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர் மரிப்பார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், அவர்கள் அவரை ஆக்கினைக்குட்படுத்துவார்கள், மனுஷர்களுடைய கரங்களிலே அவர் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று தம்முடைய மரணத்தை குறித்து அவர் தெளிவாய் அவர் சொன்னார். சொல்லிவிட்டு எருசலேமுக்கு நேராய் போகிறதற்கு தன்னுடைய முகத்தை திருப்பினார் என்று வேத வாக்கியங்களிலே நாம் வாசிக்கின்றோம். அவர் மனுஷருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுவார் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும்.
மனிதன் அவருடைய கரத்தின் சிருஷ்டி. ஆனால் சிருஷ்டியாகிய அந்த மனிதருடைய கரங்களிலே அவர் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்கிறதை அறிந்து அவர் போனார். ஆனால் அந்த மனிதர்கள் யார் என்று சொன்னால், நீங்கள் வேத புத்தகத்தை தொடர்ந்து வாசிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இதே மத்தேயு சுவிசேஷத்தினுடைய இருபதாம் அதிகாரத்தின் பதினெட்டு பத்தொன்பது வாக்கியங்களுக்கு நேராக நாம் கடந்து வருவோம் என்றால், இங்கே பதினேழாவது அதிகாரத்திலே அவர் சொன்னார், மனுஷருடைய கைகளிலே அவர் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். அந்த மனுஷர்கள் யார் என்று சொன்னால், இங்கே மத்தேயு இருபதாம் அதிகாரத்தினுடைய பதினேழு பதினெட்டு வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, இயேசு எருசலேமுக்கு போகும்போது தம்முடைய வழியிலே பன்னிரண்டு சீஷரை தனியே அழைத்து, இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாய் தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்திலே ஒப்பு கொடுப்பார்கள். இயேசு கிறிஸ்து இங்கே தெளிவாய் சொல்கிறார். யூத ஜனத்திற்காக யூத இனத்திலே வந்த கிறிஸ்து இயேசு அவர் இவ்விதமாய் சொல்லுகின்றார், மனுஷகுமாரன் மனுஷருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார். அந்த மனுஷர்கள் யார் என்று சொன்னால், இங்கே அதனுடைய பத்தொன்பதாம் வாக்கியத்திலே வாசிக்கிறோம், அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதிகளிடத்திலே அவர் ஒப்பு கொடுக்கப்படுவார். இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாகவே தெரியுங்க, என்னை புறஜாதிகளுடைய கரங்களிலே கொடுப்பார்கள் என்று. யூதர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்கிறது நமக்கு தெரியும். என்று சொன்னால் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சொல்லி கூக்குரலிட்டார்கள். அவ்வித நிலையிலே சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் நீங்கள் நன்றாய் கவனிப்பீர்கள் என்றால் அதை நிறைவேற்றுகிறது யார் தெரியுமா? அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அந்த மரணத்தை யாருடைய கரங்களிலே அவர் பெற்றுக்கொள்கிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவை முன்னால் இங்கே தெளிவாய் சொல்லுகின்றார், புறஜாதிகளுடைய கரங்களிலே அவர் ஒப்பு கொடுக்கப்படுவார், புறஜாதிகள் என்னை கொலை செய்வார்கள். தேவனை விட்டு தூரம் போன ஒரு மனுஷன்தான் சவுல். ஆனால் அந்த மனிதன் கூட புறஜாதிகள், அதாவது விருத்த சேதனம் இல்லாதவருடைய கரங்களிலே மடிகிறது, மரணத்தை பெற்றுக்கொள்கிறது, அவமானம் என்று நினைத்து அதுக்கு பதில தற்கொலை செய்து கொள்கிறதற்கு தன்னை விட்டு கொடுத்தவனாக இருக்கும் பொழுது, தேவகுமாரனாகிய கிறிஸ்துவோ புறஜாதிகளுடைய கரங்களிலே தாம் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்கிறதை அறிந்தும் அவர் தம்மை ஒப்புவித்ததை பார்க்கின்றோம். ஏன் தெரியுமா? எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்தினுடைய இரண்டாம் வாக்கியத்திலே வாசிக்கிறோம், தமக்கு முன்பதாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். புறஜாதிகளில் கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறது ஒரு அவமானம், அவர்களுடைய கரங்களிலே மரணத்தை சந்திக்கிறது அவமானம் என்று சொல்லி எண்ணி தூரம் போனதான அந்த சவுல் கூட அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறதற்கு அவன் முயற்சித்தான்.
நீ என்னை குத்தி போடுன்னு ஆயுததாரிட்ட சொன்னா அவன் முடியாதுன்னு சொன்னப்ப அதுக்கு பதிலா நானே சத்து விடுகிறேன் என்று சொல்லி அவன் தன்னைத்தானே மாய்க்கிறதற்கு பட்டயத்தை நட்டதில் விழுந்தான். ஏன்? புறஜாதிகளுடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறது அவமானமான ஒரு மரணம். ஆனால் நம்முடைய இரட்சகரோ நம்முடைய இரட்சகரோ புறஜாதிகளுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கப்படுவேன் என்பதை அறிந்தும் கூட அவர் எருசலேமை நோக்கி தம்முடைய முகத்தை திருப்பி அவர் கடந்து போனார். ஏன் தெரியுமா? அவர் அந்த அவமானத்தை ஒரு பொருட்டாய் எண்ணவில்லை. அவமானத்தை பொருட்டாய் எண்ணாதபடிக்கு அவர் சிலுவையை சகித்தார். ஏன்? தமக்கு முன்பதாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு. அவருக்கு முன்பதாக அவர் வைத்திருந்த சந்தோஷம் என்ன? நீங்களும் நானும் தான். நம்மை மனதிலே கண்டவராக, நம்மேலே நாம் சற்று நேரத்துக்கு முன்பதாக சிந்தித்த அந்த சிந்தனையின் அடிப்படையிலே நம்மேலே அவர் வைத்த அன்பு, அந்த அன்பு நாம் நல்லவர்களாய் இருந்தது நிமித்தம் தேவன் நம்மேலே வைக்கவில்லை. நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருந்தவர்கள் என்கிறது நிமித்தம் தேவன் நம்மேலே வைக்கவில்லை. நாம் பாவிகளும் நீசர்களும் சண்டாளர்களும் கோபாக்கினையின் பிள்ளைகளுமாயிருந்த பொழுது நம்மேலே அவர் அன்பு வைத்து அந்த அன்பின் நிமித்தம் அவமானத்தை எண்ணாதபடிக்கு அவர் சிலுவையை சகித்தார். நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றுகிறதற்கு. ஆயிரங்களிலும் பதினாயிரங்களில் அழகு சிறந்தவர், வெண்மையும் சிகப்புமானவர், சாரோனின் ரோஜா என்று வர்ணிக்கப்படத்தக்கதான தேவன், அழகிழந்தவராய், சௌந்தரியம் இழந்தவராய், அந்தகேடடைந்தவராய் அவர் மாறி போனார். புறஜாதிகளுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறதான நிலையிலே விபரீதங்களை அவர் சகித்தார். எத்தனை எத்தனை சொல்ல முடியும்? அந்த எபிரேயர் பனிரெண்டு இரண்டு ஏராளமான சிந்தனைகளை நம்முடைய மனதுக்குள்ளாய் கொண்டு வருகிறது. அவர் விபரீதங்களை சகித்தார். அவர் சகித்த சகலமும் விபரீதங்கள். சிருஷ்டிகரை சிருஷ்டி அடிக்கிறது, படைத்தவரை இங்கே படைப்புகள் காரி உமிழ்கிறது. எத்தனை பெருத்த அவமானம்! இதையெல்லாம் நம்மை மனதிலே கண்டவராக இதையெல்லாம் சகித்துக் கொண்டார். அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது! அந்த அன்பை தான் இந்த மேஜின் மீது இருக்கிறதான நினைவுச்ச நமக்கு நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அவமானத்தை பொருட்டா எண்ணாதபடிக்கு சிலுவையை சகித்தவர். அவர் மேலே காரி உமிழ்ந்தார்கள், அவரை குட்டினார்கள், அவருடைய கண்களை கட்டி ஞான திருஷ்டினால் சொல் என்று சொல்லி அவரை அடித்தார்கள், பரிகாசம் செய்தார்கள், நிந்தித்தார்கள். இதெல்லாம் அவர் அறிந்தும் அறிந்தும் புறஜாதிகளுடைய கைகளிலே ஒப்புக் கொடுக்கப்படுகிறது ஒரு அவமானம் என்கிறதை அறிந்தும் அந்த அவமானத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த அவமானத்தை ஏற்றுக்கொண்டார்.
எபிரேய ஆசிரியர்களை நாம் வாசிக்கிறது போல, தமக்கு முன்னதாய் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாதபடிக்கு சிலுவையை சகித்தார். ஆகவே அவரை நினைவு கூர்ந்து, நம்மேலே வைத்த அந்த அன்பை நினைவு கூர்ந்து அவரை ஆராதிப்போம். சவுல் கூட புறஜாதிகளுடைய கரங்களிலே விழுகிறது அவமானம் என்று எண்ணி தற்கொலைக்கு முயன்று தன்னை மாய்த்து கொள்ளுகிறதற்கு அவன் தன்னை விட்டுக் கொடுத்தான் என்றால், தேவகுமாரனோ நம்மேலே வைத்த அன்பின் நிமித்தம் புறஜாதிகள் கைகளிலே ஒப்புக் கொடுக்கப்படுகிறது அவமானம் என்கிறதை அறிந்திருந்தும் புறஜாதிகளுடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று சொல்லிதானே அவர் அவ்விதமாக அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே அந்த அன்பை எண்ணி நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். அவருடைய பரிசுத்த நாமம் இன்னும் இன்றும் மகிமைப்படுவதாக. ஆமென்.